மோடியை பற்றி விமர்சிக்கிறார். மோடிக்கு தமிழ்நாடை பார்த்தாலே அலர்ஜிங்கிறார்.
இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும், உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும், இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி?
எங்களுக்கு அப்படி தெரியல. ஏன்னா அடிக்கடி திருக்குறளை பற்றி எல்லாம் மோடி சொல்கிறார். தமிழ்நாட்டை பார்த்து அலர்ஜி இருக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் குஜராத் மேலே மட்டும் அவருக்கு தனி பாசம். அது தப்பு. தமிழ்நாடு அலர்ஜி சொல்ல முடியாது, அதுக்கு அவர் எதிர்ப்பாக இல்லை. ஆனால் அவர் குஜராத்தில் மட்டும் தனி பாசம். ஏன்னா ஒரு பிரதமராக வந்துட்டால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் வேறுபாடு இல்லாமல் பார்க்கணும். அவருக்கு தனி பாசம் உண்டு. அதை வேணால் நீங்கள் சொல்லலாம். தமிழ்நாடு மீது அலர்ஜி அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் இன்னும் எங்களுடைய கருத்து. அதுவும் மோடின்னு இப்போ எங்கே இருக்க போகிறார்? மோடி bjpயில் ஒரு சட்டம் உண்டு, 75 வயசுக்கு மேலே ஆகிட்டா யாரும் பதவி வைக்கக்கூடாது. இந்த சட்டத்தை கொண்டு வந்தது மோடி. அதில் தான் பாவம் அத்வானிக்கு பதவி கிடைக்கல, முரளி மனோகர் ஜோஷிக்கு பதவி கிடைக்கல, பெரிய தலைகள்லாம் 75 தாண்டியாச்சு அப்படின்ட்டாங்க. இந்த செப்டம்பர் வந்தால் மோடிக்கு 75 ஆகுது. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம RSS வேதாந்தத்தைப்படி 75 வயசை தொட்டுட்டா மோடி பிரதமராக இருக்க முடியாது. RSS bjpயும் RSSும் ஏற்றுக்கொள்வார்களா? bjp ஏற்றுக்குவாங்க, ஏன்னா தலைவர்லாம் இவங்க வைக்கிறாரு. RSS வேதாந்தம் வேறு. அதனால் இன்றைக்கி இருக்கிற RSS நல்ல RSS, அவங்க நான் சொல்லலை. கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள் திருமணம் செய்ய மாட்டாங்க, பதவியை விரும்ப மாட்டாங்க, திரைமறைவில் புகழ விரும்ப மாட்டாங்க. நான் பல தடவை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். அதனால் இன்றைக்கி இருந்த RSS வந்து, ஏன்னா மோடியை பற்றி பேசினாலே bjpக்காரங்க கோவிச்சுக்கிறான். ஐ மோடியை பற்றி என்ன, மோடி என்ன கடவுளா? அவர் ஒரு அரசியல்வாதி தானே, அவர் ஒரு விமர்சனத்துக்குரியவர் தானே. அவரை ஆபாசமாக விமர்சிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பேச்சுலர், ஒரு திருமணமாகாதவர், கஷ்டப்பட்டு உழைத்துக்கிட்டு இருக்கிறார், மரியாதை. ஆனால் அவர் விமர்சனத்துக்குரியவர் தானே. அதனால் நாங்கள் ஒன்றும் ஆபாசமாக மோடி என்றைக்கும் பேச மாட்டோம். ஆனால் விமர்சனத்தை வந்து பேசித்தான் ஆகணும். ஏன்னா bjpக்காரன் நீ வந்து எப்படி ஆளெல்லாம் விமர்சனம் பண்ணுற? மகாத்மா காந்தியவே விமர்சனம் பண்ணுற நீங்கள் தான் காந்தியவே கொண்டீங்க. அப்போ அவ்வளோ பெரிய இது பண்ண காந்தியை கொண்டா பரவாயில்லையே, நேதாஜி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் படைகளை கொலை செய்தவர்கள்.
உங்கள் சர்வார்கார் தலைமையில் பாவிங்களா, இதை விட தேச துரோகம் எதுவுமே இல்லை. பாவம் அந்த மனுஷன் நேதாஜி. மேற்கு வங்காளத்திலேருந்து கொஞ்சம் பேரும் தமிழ்நாட்டிலேருந்து பெரும்பான்மையான ஆளுகளும் முத்துராமலிங்கத்தேவர் இங்கேருந்து அனுப்பி வெள்ளைக்காரன் இரண்டாம் உலகப் போரில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், இதுதான் தருணம், இந்தியாவுக்குள்ளே நுழைங்கன்னு நம்ம இப்போ தென் தமிழ்நாட்டில் இருக்கிற வாலிபரெல்லாம் நுழையும் போது அவங்கள சுட்டு கொன்னதே உங்களுடைய அவங்க தானப்பா, சர்வார்கார் தானே, ஆர்எஸ்எஸ். சர்வார்க்கு அன்னைக்கு இருந்த ஆர்எஸ்எஸ், இன்றைக்கி இருந்த ஆர்எஸ்எஸ் நான் குறை சொல்லலை. அன்னைக்கு இருந்த ஆர்எஸ்எஸ் நீங்கள் தானே, அன்னைக்கு கொலை செஞ்சீங்களே, மன்னிக்க முடியாத குற்றம், தேச துரோகிகள் அன்னைக்கு நீங்கள். அதனால் நீங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணும்போது மோடி விமர்சிக்கக்கூடாது. நாங்கள் நாகரிகமாக தான் சொல்கிறோம். மோடி அவர்கள் குஜராத் மேலே தான் பாசமாக இருக்கார், தமிழ்நாடு வந்து மேலே வந்து ஒரு வெறுப்பாக இல்லை. அது 75 வயதை தொட்ட பிறகு மோடி பிரதமர் பதவியில் நீடிக்கக்கூடாது ஆர்எஸ்எஸ் வேதாந்தத்தின்படி. என்ன நடக்கிறதுன்னு செப்டம்பருக்கு அப்புறம் பார்க்கலாம். அதனால் அதுவரை நீங்கள் மோடியை விமர்சிக்க தேவையில்லை விஜய் அப்படி. ஆனால் 6 மாதத்துக்கு அப்புறம் அவரே இருப்பாராங்கிறது சந்தேகம் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் கொள்கை பிடிப்பு உள்ளவர், அவராக ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அதனால் புது பிரதமர் வரப்போகிறாரு, நீங்கள் அதை பற்றி மோடியை இப்போ விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது அந்த தீர்மானத்து விஷயமா நம்முடைய கருத்து. அடுத்து அவருடைய படை தளபதி ஆதவ் அர்ஜுன் அவர் பேசியிருக்கார். எம்ஜிஆரை இழிவுபடுத்தியது போல் விஜயை இழிவுபடுத்துகிறாங்களாம். யாரோட ஒப்பிடுறாரு பாருங்க, எம்ஜிஆரை இழிவுபடுத்தினாருன்னா அவர் மிகப்பெரிய புரட்சி செஞ்சு எல்லாத்தையும் கவுத்தி விட்டார். அவரை போல் உங்களை இழிவுபடுத்துகிறாங்கன்னு சொல்லாதீங்க, அது வேறு. இது அவரை கட்சியை விட்டே தூக்குனாங்க, அவரை வச்சே ஜெயித்தாங்க, அவரை வச்சு ஜெயிச்சுட்டு அவரையே நன்றி மறந்து கட்சியை விட்டு தூக்குனாங்க. அந்த இழிவுபடுத்துறது வேறு. நீங்கள் போய் விஜயை போய் எம்ஜிஆரோட ஒப்பீடு செய்யாதீங்க. அடுத்து ஆதவ் அர்ஜுன் பேசுகிறாரு, மோடி வந்து ஹிட்லர் முசோலினி மாதிரி சர்வாதிகாரியாக செயல்படுகிறார். இதை ஒத்துக்கவே முடியாது, நம்மளால் ஒத்துக்கவே முடியாது. அவங்க இந்நேரம் ஒழுங்காக சர்வாதிகாரி போல் செயல்பட்டால் stalin, உதயநிதி stalin அவங்க குடும்பத்தோடு கைது பண்ணியிருக்கணுமே. எவ்வளவோ ஆதாரம் அடுக்கடுக்காக வருது. அதனால் அவர்களை bjpயை சர்வாதிகாரின்னு நீங்கள் சொல்லக்கூடாது, தொடை நடுங்கி bjpன்னு வேணால் பட்டம் கொடுக்கலாம். அதனால் இந்த கருத்தில் உங்களுடைய கருத்தில் நாங்கள் மாறுபடுகிறோம் அப்படிங்கிற கருத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஆதவ் அர்ஜுன் இது தப்பாக சொல்லிட்டேன், அவங்க சர்வாதிகாரிகள் தான், தொடை நடுங்கி கூட இல்லை, அதாவது சுயநலம் உள்ளவங்க. 23 எம்பி வேணுங்கிறதுக்காக என்ன செஞ்சாலும் பொறுத்துக்குவோம் அப்படின்னு இருக்காங்களே ஒழிய அவங்கள போய் சர்வாதிகாரிங்கிறீங்களே அப்படிங்கிறது இவருடைய கருத்துக்கு நம்முடைய பதில் கருத்து. இவர் ஏன் அந்த முதல்ல திமுகவில் இருந்தாராம், அது திமுகவை பற்றி உண்மை தெரிய வந்ததால் நான் வெளியில் வந்துட்டேங்கிறார். திமுகவை பற்றி உண்மை தெரிஞ்ச வெளியில் வந்தீங்கன்னா போன எலெக்ஷனில் ஏன் 600 கோடி ரூபாய் திமுகவுக்கு நிதியாக கொடுத்தீங்க?
நிதி கொடுக்கும்போது தெரியலையா உண்மை? சபரீசனுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்து சபரீசன் உங்களை துரத்திட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் திமுக பற்றி உண்மை தெரிய வந்ததால் வந்தேன்னு அப்பட்டமான பொய்யை சொல்கிறீர்கள் ஆதவ் அர்ஜுன் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. தவெக தனியாக நின்றால் 100% வெற்றி பெறுமா? இது மாதிரி இதெல்லாம் அதீதமான கற்பனை இல்லை. 10% உங்களுக்கு, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ தலை சுற்றினாலும் 10%. அதனால் 10% வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுங்கள்.